முன்னாள் முதல்வர் Dr கலைஞர் அவர்களின் 6ஆம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிப்பு. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் திமுக புதுக்கோட்டை தெற்கு மாவட்டத்தின் சார்பில் கலைஞர் அவர்களின் உருவப்படத்திற்கு மாநில சட்ட அமைச்சரும் மாவட்ட கழக செயலாளருமான ரகுபதி அவர்கள் அமைதி ஊர்வலத்திற்கு தலைமை தாங்கி மலர்தூவி மரியாதை செலுத்தி அஞ்சலி செலுத்தினார். இந்த நிகழ்விற்கான ஏற்பாட்டினை நகர கழக செயலாளர் ராஜேந்திரன் செய்திருந்தார். நிகழ்வில் ஒன்றிய பெருந்தலைவர்கள் பரணி, EA Karthikeyan, Maheswari Shanmuganathan, வழக்கறிஞர் ராமநாதன், ஒன்றிய கழக செயலாளர்கள் பொன்துரை, பொன் கணேசன், குமார், சக்தி ராமசாமி, SM சீனியார், நகர்மன்ற தலைவர் ரா ஆனந்த், வைஸ் சேர்மன் டி முத்து, திமுகவின் கட்சி நிர்வாகிகள் மற்றும் பல்வேறு அணிகளின் பொறுப்பாளர்கள் பொன் ராமலிங்கம், இளையராஜா, அழகு சுந்தரம், கணேசன், வடிவேல், ரவி, சிவகுமார், அவைத்தலைவர் சுப்பிரமணியன், துணை செயலாளர்கள் ஞான இளங்கோவன், ஸ்ரீதேவி அடைக்கலம், அணி அமைப்பாளர்கள் மணிராஜன், முத்து, சக்திவேல், கலைச்செல்வன், ஹரி, விமலாவதி ராஜன், நகர கழக நிர்வாகிகள் மற்றும் ஒன்றிய கழக நிர்வாகிகள், கிளை கழக நிர்வாகிகள், வட்டக்கழக நிர்வாகிகள், அனைத்து அணிகளின் துணை அமைப்பாளர்கள், கழக முன்னோடிகள், கட்சி தொண்டர்கள் உள்பட பலர் கலந்து கொண்டு கலைஞர் அவர்களின் உருவப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர்.